நம்மை ஆட்டி வைக்கும் சக்தி. கோபம் என்றால் என்ன? அது உங்களுக்கு எப்போதெல்லாம் வரும்? 2 நிமிடம் செலவிட்டு ஒரு சின்ன பேப்பரில் இந்த கேள்விக்கான பதிலை எழுதிவிட்டு பிறகு கட்டுரையை தொடர்ந்து படியுங்கள். இதே கேள்வியை நான் லைவ் புரோகிராம் அளிக்கப் போகும் இடங்களில் கேட்பேன். அப்போது வந்த பதில்கள் சிலவற்றை இப்போது கொடுக்கிறேன். குழந்தைகள் என் சொல் பேச்சைக் கேட்காவிட்டால் எனக்கு கோபம் வந்துவிடும். 4 பேர் எதிரில் யாராவது என்னை திட்டிவிட்டால் கோபம் பொத்துக் கொண்டு வந்துவிடும். கூட வேலை செய்பவர்கள் சொல்கிற வேலையை புரிந்து கொள்ளாமல் சொதப்பும் போது கோபம் வரும். இந்த பட்டியலுக்கு எல்லையே கிடையாது என்பதால் இதோடு இதை நிறுத்திக் கொண்டு கோபம் என்றால் என்ன என்பதை இப்போது பார்ப்போம். நம்மை நாமே தாழ்த்திக் கொண்டு சிந்திக்கும்போது நம்மிடமிருந்து வெளிப்படும் எதிர்வினைதான் கோபம். அதாவது ரியாக்ஷன். ஒருவன் நம்மை பார்த்து கழுதை என்று திட்டும்போது நாம் குரங்கு என்று பதிலுக்கு திட்டினால் அந்தச் செயல்தான் ரியாக்ஷன். நாம் ரியாக்ட் செய்யும்போது நம்மை ஆட்டி வைப்பது நமக்கு வெளியே இருக்கும் சக்தி. அதனாலேயே ரியாக்ஷன் என்ற வார்த்தையை இப்போது பெரிய கம்பெனிகளில் பயன்படுத்துவதில்லை. இப்போது இவர்கள் அதிகமாக உபயோகப்படுத்தும் வார்த்தை ப்ரோஆக்ஷன். இந்த இரண்டு வார்த்தைகளுக்கும் இடையே அப்படி என்ன வித்தியாசம்? இதை விளக்க வேண்டுமென்றால் ஒரு சின்ன கதை சொல்ல வேண்டும். ஜென் புத்திசத்தில் உள்ள கதை. சீன பேரரசின் சமுராய் தளபதி அவன் போர் ஒன்றிலே பெரும் வெற்றி பெற்றுவிட்டு அவன் தன் படை பரிவாரங்களோடு நாடு திரும்பிக் கொண்டிருக்கிறான். வழியிலே ஒரு காடு. காட்டிலே ஒரு துறவி தவம் செய்து கொண்டிருக்கிறார். இதை பார்த்த சமுராய் தன் பரிவாரங்களோடு அந்த துறவியின் முன் சென்று மிகவும் பணிவாக, சுவாமி, சொர்க்கத்துக்குச் செல்லும் வழி எது? நரகத்துக்குச் செல்லும் வழி எது என்று கேட்கிறான். கண்ணை மூடி தவம் செய்து கொண்டிருந்த துறவி கண்ணை திறக்கவில்லை. இந்த முறை சமுராய் தனது கேள்வியை கொஞ்சம் சத்தமாக கேட்கிறான். துறவி இப்போதும் கண்ணை திறக்கவில்லை. சமுராய் காடே அதிரும்படி அந்த கேள்வியை சத்தமாக மூன்றாவது முறையாக கேட்கிறான். கண்விழித்த துறவி, முட்டாளே, உனக்கு அறிவில்லையா? ஏன் என் தவத்தை கலைத்தாய் என்று கரகரப்பான குரலில் கேட்க சமுராய்க்கு கோபம் வெடித்து விடுகிறது. துறவியை வெட்டுவதற்கு உரையிலிருந்து அவன் தன் உடைவாளை உருவுகிறான். அப்போது துறவி சிரித்த முகத்துடன், நீ கேட்ட நரகத்துக்கான வழி இதுதான் என்கிறார்.
சமுராய்க்கு அறிவு வேலை செய்ய ஆரம்பிக்கிறது. உண்மை கண் விழிக்கிறது. உடனே கோபம் தணிகிறது. துறவி நம்மை முட்டாள் என்று சொன்னது திட்டுவதற்காக இல்லை, ஒரு உண்மையை உணர்த்துவதற்காக என்று புரிகிறது. சமுராய் தன் உடைவாளை உறைக்குள் போடுகிறான். அப்போது துறவி சொன்னார், இதுதான் சொர்க்கத்துக்கான வழி. சமுராயே துறவி, முட்டாளே, ஏன் எனது தவத்தைக் கலைத்தாய் என்று திட்டிய போது என் படைவீரர்களுக்கு எதிரில் துறவி திட்டிவிட்டாரே. துறவியின் தவத்தைக் கலைக்கும் அளவுக்கு நாம் அறிவில்லாமல் இருந்து விட்டோமே, நாம் சிறுமை பட்டுவிட்டோமே, நம் மரியாதை போய்விட்டதே, இனி இவர்கள் நம்மை எப்படி மதிப்பார்கள் என்று தன்னைத்தானே நொந்து கொண்டும் தாழ்த்திக் கொண்டும் சமுராய் சோகமாக இருந்த தருணத்தில் சிந்திக்காமல் உடைவாளை உருவியதற்கு பெயர்தான் ரியாக்ஷன். துறவி நம்மை முட்டாள் என்று சொன்னது அறிவில்லாதவன் என்று திட்டுவதற்காக இல்லை. நாம் கேட்ட கேள்விக்கான விடையே குறிப்பால் உணர்த்துவதற்காக துறவி குறிப்பால் சொன்ன பதிலை நான் புரிந்து கொண்டேன். அதை புரிந்து கொள்ளும் அளவுக்கு மதிநுட்பம் எனக்கு இருக்கிறது என்று சிந்தித்துத் தெரிந்து தெளிந்து உடைவாளை அவன் உறைக்குள் போட்டதற்கு பெயர் ப்ரோஆக்ஷன். மற்றவர் மீது நாம் கோபப்படும் போது நாம் நிதானம் இழக்கிறோம். இரத்தக் கொதிப்பு அதிகமாகிறது, கை கால் உதறுகிறது. ஆகஸ்ட் எதிரி செய்த முதல் கட்ட தவறை ஜீரணித்துக் கொள்ள முடியாமல் நமக்கு நாமே கொடுத்துக் கொள்ளும் தண்டனைதான் கோபம்.